பிப்ரவரி மாதம் நம்ம thalapathy vijay அவர்கள் தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சியை ஆரம்பித்தார். தன்னுடைய அரசியல் பிரவேசத்தையும் சொன்னார் வெளிப்படையாகவே. இப்போ இந்த நேரத்தில் அவர் கட்சி கொடியை அறிமுகப்படுத்தியிருக்கிறார். இப்போ இது பற்றி அவருடைய தாயார் ஷோபா சந்திரசேகர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னுடைய மகன் vijay அவர் தங்களுடைய மக்களுக்காக தொடங்கி இருக்கும் கட்சிக்கான கொடியை அறிமுகப்படுத்தும் விழா அப்படிங்கிறது என்னுடைய மனசில் பரவசத்தை ஏற்படுத்தியிருக்குது. ரொம்ப பெருமையாக உணர்றேன். விஜயோட கேரக்டர் என்ன அப்படின்னா, எதையுமே அமைதியாக உள்வாங்கி ஆர்ப்பரிப்பு இல்லாமல் ஆக்கப்பூர்வமாக வெளிப்படுத்த தெரிந்த ஒரு பிள்ளை. அமைதியில் அவர் ஒரு கடல். சான்றோன் என கேட்ட தாய் அப்படின்னு வள்ளுவன் சொல்லுவார் பார்த்தீங்களா, அந்த வாக்கை ஏற்கனவே vijay அவர்கள் எனக்கு பெற்று தந்திருக்காரு. இப்போ கட்சியும் ஆரம்பிச்சிட்டாரு. அதாவது அவருடைய பெயரிலேயே வெற்றி அப்படிங்கிற அர்த்தம் இருக்கு. விஜய்னா வெற்றின்னு அர்த்தம். ஸோ கட்சியிலையும் பார்த்தீங்கன்னா அதே வெற்றி அப்படிங்கிற பெயரை வச்சிருக்காரு. நிச்சயமா அவருக்கு வெற்றி தான். திரையில உன்னுடைய முகத்தை பார்த்து உயர்த்திய மக்களுக்கு தரையில் நடந்து வந்து நீ ஏதோன்னு செய், எல்லாமும் செய், பசித்தோர் முகம் பார், மக்களை தேடி சென்று நேரில் போய் சந்தி, அவர்களின் குறைகளை காது கொடுத்து கேள், அவர்களில் ஒருவனாக மாறு, தமிழ் மொழியின் பாரம்பரியம் போற்று, கண்ணியம் காப்பாற்று, ஈட்டிய செல்வம் தந்த மக்களுக்கு புரட்சிகர திட்டங்கள் தீட்டு, உன் அரசியல் பயணம் பணம் தாண்டிய லட்சிய பயணம் என்பதை ஊரே பாராட்டும் போது உள்ளம் நெகிழ்கிறேன். கயிற்றில் ஏறி கம்பத்தில் உயர்ந்து காற்றில் விரிந்து மலர்கள் பொழிந்து வானில் பறக்கும் உன் கொடி உன் அரசியல் வெற்றிக்கு இதுவே முதல் படி அப்படின்னு சொல்லி ரொம்ப நெகிழ்ச்சியா கவிதை மாதிரி பேசியிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கடைசியாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, உன் நண்பா நண்பிகளின் நம்பிக்கை நீ, உன் கழகத்தின் முதல் தொண்டனும் நீ, இப்போது போல் எப்போதும் உண்மையாக இரு, வாகை சூடு vijay, உன்னை வாழ்த்தி தமிழக வெற்றி கழகத்திற்கு வாக்களிக்க காத்திருக்கும் தாய்மார்களில் நானும் ஒருத்தி, ஏற்கனவே நான் ஒரு CM அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்விஸ்ட் வச்சாங்க. சிஎம்னா செலிபிரிட்டி மதர் அப்படின்னு, இனி நானும் ஒரு PM, அதாவது ப்ரௌடஸ்ட் மதர் அப்படின்னு சொல்லி கடைசியாக ஒரு பஞ்சு சொல்லி முடித்தாங்க. ஸோ தாயார் சோபா சந்திரசேகரின் வாழ்த்துக்களையும் அவருடைய ஆசீர்வாதங்களையும் அவருடைய கட்டளைகளையும் நம்ம vijay அவர்கள் காது கொடுத்து கேட்டு அதன்படி நடப்பார் என நம்புவோமாக.